ந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யான உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அசோகிய செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மார்கழி மாதத்தினுடைய பலன் அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன இந்த மாதத்தில் அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக வருஷப்படுத்தி இந்த மாதத்தினுடைய பலன்களையும் இந்த மாதத்தில் நாட்கள் என்னன்றதையும் பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில் கன்னியில் கேது விருச்சிகத்தில் புதன் சூரியன் மார்கழி மாதம்ன்றதுனால தனுசு மாதம் தனுசு ராசியில் சுக்ரன் மகரத்தில் கும்பத்தில் சனி ராகு மீனத்தில் இருக்க இந்த மாதம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் தனுசுக்கு வந்ததுலேருந்து தனுர் ராசி தனுர் மாதம் ஆரம்ப மாறுது அதாவது நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்றதை கொண்டு வந்து நம்ம வந்து அதை இந்த வழக்கத்தை வச்சுட்டுருக்கோம் சந்திரமான மாதம் சௌரமான மாதம்னு இருக்குது இது சௌரமான மாதத்தை இது பழக்கத்தில் கொண்டு வந்ததுனால சூரியன் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம்னு சொல்லுவோம் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சூரியன் வர்றதை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதம் குரோதி வருஷத்தை ஆரம்பிக்கிறோம் இந்த முப்பது நாட்களில் பார்த்த இல்லையான சுக்ரன் மாறுறர் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சுக்கரன் மாறுறர் அதை தவிர புதன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கி ரிச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுக்கு போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்கள் இதில் வந்து செவ்வாய் இந்த மா இந்த மாதத்தில் மாற்றங்கள் இல்லை அவர் வக்கரகதியில் இருக்கர் நீச்சம் பெற்று போய் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்த இலையானால் பதினேழாம் தேதி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்த இலையானால் இது ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆராதனை அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஜெயந்தி அன்னைக்கு அது ஒரு ரொம்பவும் பெரிய விசேஷம் ரமண மகரிஷி தெரியாதவங்களே கிடையாது ரொம்ப பெரிய விசேஷத்தை அதாவது பெரிய மகானவர் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களும் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள் அதாவது வளர் அதாவது தேய்விரையில் வரக்கூடிய சப்தமி அஷ்டமி நவமி மார்கழி மாதம் தை மாதம் மாசி மாதம் பங்குனி மாதம் இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்பவும் வசதி அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள் பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி நா ஆறு நாட்கள் வந்து நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு அதில் இது இந்த மார்கழி மாதத்துலேருந்து மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதம் மூணு மூணு நாள் சப்தமி அஷ்டமி நவமி அதாவது தேய்விரையில் வரக்கூடியது அதை கொடுக்கறது மூலியமாக பன்னெண்டு நாட்கள் இது அஷ்டகா அன்வஷ்டகனுடைய தர்ப்பணங்கள்னு சொல்லுவாள் இது மே இதுக்கு உண்டான மேலும் சிறப்புகள் வந்து உங்களுடைய இவா வைதிகர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்து இடையானால் இருபத்தி தேதி அன்றைக்கி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு காஞ்சி காமகோடி பீடாதிபதி அதாவது அவருடைய மகா பெரியவருடைய ஆராதனை வருது அது ரொம்ப பெரிய விசேஷம் அதற்கு பிறகு முப்பதாம் தேதி அன்றைக்கி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு அமாவாசை அமாவாசை மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அதனால் வந்து மார்கழி மூலம் ரொம்ப பெரிய விசேஷம் அணுவ ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது அதனால் ரொம்ப பெரிய விசேஷம் மார்கழி மூலம் இந்த மாதத்தில் பார்த்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி த ஆங்கில புத்தாண்டு அதாவது உலகமெங்கும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஷியலாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அதனால் இந்த கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் மொத்தம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வந்து அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைகுண்ட ஏகாதசி அதாவது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லக்கூடியது வைணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி அதுலேயும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறந்தவொடனே சொர்க்கவாசல் போயிட்டு வர வர்றது ரொம்பவும் விசேஷம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த இலையானால் பதினொன்றாம் கூடாரை வள்ளி ஊடாரை வல்லும் சேர்க்குவோம் இந்தாண்ட பாசுரம் இருபத்தி ஏழாவது பாசுரம் அதாவது இந்த மாதம் மொத்தமே பார்த்த இலையானால் ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம் பொதுவாகவே மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து தேவர்களுக்கு அதாவது இந்த தக்ஷணாயணம்ன்றது வந்து ராத்திரி மா ஈவினிங் டைம் அதாவது ராத்திரி பொழுதுன்னு சொல்லக்கூடியது இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம் பார்த்த இல்லையானால் தை மாதம் வந்துடுறது உத்தராயணம் பிறந்துடும் அதனால் இது பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம் அதனால் எல்லோரும் கார்த்தால் ஒரு நாலு மணி நாலே கால் மணிக்கே எழுந்து திருப்பாவை சொல்கிறதும் திருவம்பாவை சொல்கிறதும் ரொம்பவும் விசேஷம் ஆண்டாள் நாச்சியார் பன்னெண்டு ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர் ஒரு அதாவது ஒரு ஒரே ஒரு பெண் நாச்சி ஆழ்வாராக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அவர் சொன்னது வந்து இந்த திருப்பாவை முப்பதும் சொல்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தான்ற பாசுரம் அது வந்து இந்த ப தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது தேதி வந்து போகி பண்டிகை அது தவிர வந்து போகி பண்டிகைனால் இந்த மாதம் முடியிறது பதினாலாம் தேதிக்கு மகர சங்கராந்திரி ஆரம்பிச்சு விடுறது தை மாதம் ஆரம்பிச்சு விடுறது பதிமூணாந்தேதியோடு இந்த மாதம் முடிஞ்சு விடுறது இந்த மாதம் மொத்தமே ரொம்பவும் விசேஷமான நாட்களாகவே இருக்கும் ஏன்னா முப்பது நாட்களும் இப்போ சிவன் கோவில்லேயும் சரி வைணவ கோவிலையும் சரி ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் வைணவ கோவில் எல்லாவற்றிலும் திருப்பாவை சப்தங்களும் திருப்பாவை பாடல்களும் திருப்பாவை பஜனைகளும் காத்தால் இருக்கும் சிவன் கோவிலில் பார்த்த இல்லையானால் மாணிக்க வாசகர் எழுதின திருவம்பாவை ஃபுல்லாகவே போயின்ட்டுருக்கும் இந்த மாதம் மொத்தமே வந்து வர்லி மார்னிங் ஒரு ஃபோர்லேருந்து ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்து இந்த காலங்காத்தால் ஓசோன் லேயரும் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லுவாள் அந்த கால அந்த மாதிரில வெர்லி மார்னிங் எழுந்து வெளியில் போய் அந்த சில்னஸ்ல இருந்து மூ மூச்சு பயிற்சி பண்ணுறது அதை தவிர அந்த வஜனையில் சேர்ந்துக்கிறது இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த மாதமே ரொம்பவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்கும் சரி இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது மார்கழி மாதம் சோ அந்த குரோதி வருஷத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும் ஏன்னா பொதுவாகவே பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சவாக என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு சார் அவளுக்கெல்லாம் பார்த்தேன்னா மிருகசேஷன் நட்சத்திரம் நினச்சிருந்து சொல்லிட்டுருக்க ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள் ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் பார்த்த இல்லையானால் இந்த பாதங்கள் மாறுபடும் பொழுது பொதுவாகவே அது ராசியும் மாறுபட்டு போடும் அதாவது குரு நட்சத்திரம் செவ்வா நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும் அதனால் வந்து எல்லா எந்த ஒரு பாதத்திலையும் மாற்றங்கள் இருந்ததுனால் நிச்சயமான மாற்றங்கள் தெரியும் ஆனால் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ராசியே மாறிடும் அப்போது லக்னம் மாற செய்யும் அதனால் எல்லாமே மாறக்கூடியதுனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்துகிட்டு இருக்கும்னு நினைக்கும்பொழுது அது பிரச்சனையில் இருக்கும் என்னென்னு பார்த்தாலும் சந்தியில் இருக்கும் அதனால் முதல்ல உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல குறித்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தை போட்டு அப்பாயின்மெண்ட் வந்து உங்களோட பேசுகிறேன் என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரோதி வருஷம் மார்கழி மாதம் எப்படி இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் குரு ஆறாம் இடத்துல வக்கரகதி விட்டிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா குரு ஆறாம் இடத்துல இருந்துக்கிறது அந்த அளவு ஏற்றமில்லை வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதம் அதாவது பார்த்தேன்னா இந்த குரோதி வருஷம் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை மாதம் இந்த குரோதி வருஷம் மார்கழி மாதம்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத பலன்கள் சொல்வோம் ஒரு நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்ற வழக்கத்தை கொண்டு வரோம் சௌரமான மாதங்களில் பார்த்த இல்லையானால் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சூரியன் பெயரும் பொழுது அந்த ராசியினுடைய பெயரை வச்சு அந்த மாதத்தினுடைய பெயரை சொல்கிறோம் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் நடக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு வேலையில் ஏற்றங்கள் அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும் வியாபாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம் பார்த்தேனா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு மறைந்து இருந்தாலும் அவர் வக்ககதியில் இருக்கிறதுனால உச்சம் பெற்றதுக்கு சமம் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால வெளிநாடு வெளிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டில் வந்து ஒரு புது அசைன்மெண்ட்டு கொடுப்பாங்க ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ம நீங்கள் என்ன உங்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய இடம் அந்த அஞ்சாம் அதிபதியை எட்டாம் இடத்துல மறைஞ்சி போய் வக்கரகதி அறையக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் வெளிநாடு போகணுன்னு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்ரன் இருக்கிறதும் சுக்ரன் செவ்வாயை பார்க்குறதும் பெரிய விசேஷம் புதிய வேலை கிடைக்கும் வேலையின் மூலியமாக வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு எழுத்து இதில் பணியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி அதை தவிர வந்து இந்த டீச்சிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அக்கௌண்டிங் காமர்ஸு பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அதோடு ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் தங்கம் இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதியில் இருக்கிறவங்க தங்க வியாபாரம் பண்ணுறவங்க தங்கத்தினுடைய பொற்கொள்ளர்கள் நகாசு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போர் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் சில தொழிலுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் புதுசாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாகவும் அமையும் உங்களுக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல பகவான் இருக்கிறது உங்களுடைய முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஒன்பதாம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால வெளிநாடு போய் பா போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய காலகட்டம் அமையும் உங்களுக்கு இந்த பிஆர் அதாவது பர்மனண்ட் ரெசிடன்ஷிப்பு இல்லைன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஷிப்பு கிடைக்கக்கூடிய க்ரீன் கார்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் போகிறது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் மூணாம் இடத்துக்கு போகிறார் சனியோடு சேர்ந்திருக்கார் ஆறாம் அதிபதி அதை தவிர பதினொன்றாம் அதிபதி மூணாம் இடத்துக்கு போகிறதுனால முயற்சிகள் மூலியமாக அபரிமிதமான லாபத்தையும் அபரிமிதமான பணத்தையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசியிலே வர நல்ல ஒரு ஏற்றமான காலம் புதன் ராசியில் இருந்தால் அது திக்பலம் அது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகாமையும் உங்களுடைய முயற்சியின் மூலியமாக இந்த இது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொன்னோம் ஆனால் சில நாட்கள் நீங்கள் அந்த முயற்சியை தள்ளி போகிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து இந்த சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சந்திராசிரம நாட்களில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறது ரொம்பவும் நல்லது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது ஒரு பசு மாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச கீரைக்கட்டு கொடுங்க கீரைக்கட்டு அகத்தி கீரைக்கட்டு கொண்டு போய் துவாதசியில் கொடுத்துட்டு வாங்க பசு மாட்டுக்கு அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய தடைகளிலிருந்து விலக்கை கொடுக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்கும் அதுவும் வந்து தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்